வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது அழகான காதி காட்டன் saree தான். இது பிளெயின் saree தான். Saree எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது காதி காட்டன் saree. இது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கும், உங்களுக்கு நார்மல் வெயிட்ல இருக்கும். இந்த saree வந்து ஒரு பிளெயின் saree தான். இந்த சாரில பல்லுல டாசல் கொடுத்துருப்பாங்க. ஆஹ் இந்த saree நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டார்ச்சுக்கு வந்து இந்த சாரிக்கு வந்து நீங்க ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸ்டார்ச் இல்லாமலே இதை நீங்க கட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். நார்மலா வாஷ் பண்ணிட்டு நீங்க அயன் பண்ணி கட்டினீங்கனாலே போதும். இது ஒரு ஆஃபீஸ் வேர் சாரியாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வேர் சாரியாவும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். Saree ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் இந்த சாரில என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, saree special கிடையாது, saree normal தான். ஆனா இது கூட கொடுக்குற அந்த கலம்காரி பிளவுஸ் தான் உங்களுக்கு ஸ்பெஷல். ஏன்னா பிளெயின் சாரிக்கு நீங்க டிசைனர் பிளவுஸ் போட்டீங்கன்னா தான் ரொம்பவே அழகா இருக்கும். அதுல இந்த சாரிக்கு வந்து நிறைய கலர் டிசைன்ஸ்ல வந்து உங்களுக்கு கலம்காரி பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பியூர் காட்டன் தான், காட்டன் பை காட்டன் தான். Saree வந்து காதி பிளஸ் காட்டன்ல வரும். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதுல எந்த சாரிக்கு என்ன பிளவுஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கவனிச்சு பாருங்க. பார்த்துட்டு உங்களோட சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியை வந்து நீங்க நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். டேசல்ல இருக்கிறது அப்படிங்கிறதுனால மிஷின் வாஷ் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்காது. ஏன்னா அது எதுலயே மாட்டிக்கும், அதனால கலந்து வந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கையில வாஷ் பண்றதே ரொம்ப நல்லது. இந்த சாரியில வந்து light colour, dark colour, double colour ஷேட்ல வரும், சிங்கிள் கலர் ஷேட்ல வரும், எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் வரும். நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி தாராளமா நீங்க ஆர்டர் போட்டுக்கோங்க. இதுக்கு மேட்சிங்கா தான் இந்த பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. எந்த சாரிக்கு என்ன பிளவுஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த சாரி கண்டிப்பா உங்களுக்கு வந்து சேரும். நீங்க ஆர்டர் போட்டதுல இருந்து ஆஹ் ஒரு வாரம் ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் கிட்ட ஆகும் இந்த சாரி உங்க கைக்கு வர்றதுக்கு. உங்களுக்கு அது ஓகேன்னா நீங்க தாராளமா ஆர்டர் போட்டுக்கலாம். ஆஹ் நீங்க ஆர்டர் போட்டு சாரி உங்க கைக்கு வருது அப்படின்னா நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ கண்டிப்பா எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் பொருள் மிஸ் ஆகுறதோ இல்ல ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்ல நமக்கு வந்து கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலோ கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக நீங்க வீடியோ எடுத்து வச்சுக்கிறது உங்களுக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. நிறைய பேர் சொல்லுவாங்க மட்டை காட்டன் காதி காட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. ஆஹ் காதி காட்டன்ல வந்து நமக்கு வந்து மிக்சிங்கும் வரும். அந்த மிக்சிங்கா இல்லை இது காட்டன் மிக்சிங்கா அப்படிங்கறது, அதாவது சிந்தட்டிக் மிக்சிங்கா இல்ல காட்டன் மிக்சிங்கான்னு பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கணும். சிந்தட்டிக் மிக்சிங் வந்து நார்மலா உங்களுக்கு நல்லா சைனிங்கா இருக்கும், அந்த அளவுக்கு வெயிட் இருக்காது. ஆனா காதி காட்டன் ரெண்டும் சேர்ந்ததா இருந்ததுன்னா கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும் இந்த சாரி. ரொம்ப வெயிட்லெஸ் அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஓரளவுக்கு நார்மல் வெயிட் நீங்க தூக்குற மாதிரி தான் இருக்கும்.
அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆர்டர் போட்டுக்கலாம். அதே மாதிரி சிலர் சொல்லிருக்கு, எனக்கே வந்திருக்குது, சிலர் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, இந்த சாரி வந்து இவ்வளவு கம்மி ரேட்டுக்கு கிடைக்குது, நீங்க ஏன் இவ்வளவு கூட விற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கம்மி ரேட்டுக்கு கிடைக்குதுன்னா அது காதி சாரின்னு சொல்லுவாங்க. அது காதியும் சிந்தட்டிக்கும் மிக்சிங்கா வருமோ தவிர காதியும் காட்டனும் மிக்சிங்கா வராது. ஏன்னா காதியும் காட்டனும் மிக்ஸ் ஆன சாரி வந்து கம்மி பிரைஸ்ல கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், வரவும் வராது. அதனால அதை நீங்க ஃபர்ஸ்ட் கிளாரிட்டி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆஹ் நீங்க நம்ம சேனலை புதுசா தான் பாக்குறீங்க, இல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருந்தாலும் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கும் இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. நீங்க போடுற அந்த லைக் தான் என்னோட வீடியோவை நிறைய பேத்துக்கு கொண்டு காட்டும். அதனால ஒரு செகண்ட் ஒதுக்கி அந்த லைக் பட்டன்ல லேசா ஒரு டச் பண்ணீங்கன்னா போதும். ஆம், இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பை.